பெருமாள் இரண்டாம் திருமொழி ஆறாவது பாசுரத்திலேருந்து பார்ப்போம். ஆதி அந்தம் அனந்தம் அற்புதான வானவர் தம்பிரான் பாதமாமலர் சூடும் பத்தியிலாத பாவிகள் உய்ந்திட தீதில் நன்னறி காட்டி எங்கும் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே காதல் செய்தொண்டர்க்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சே. ஆதி அனந்த ஆதி அந்தம் அனந்தம் அற்புதமான வானவர் தம்பிரான். ஆதி எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவன், அந்தம் எல்லாவற்றிற்கும் முடிவாகவும் எல்லாம் கடைசியில் போய் சேருமிடமாகவும் இருப்பவன், அனந்தன் எல்லையில்லாதவனாக இருப்பவன், அற்புதமாக இருப்பவன். அப்படிப்பட்ட வானவர் தம்பிரான். புரியுது நினைக்கிறேன். ஆதி அந்தம் அனந்தம் அற்புதமான வானவர் தம்பிரான் பாதமாமலர் சூடும் பத்தி இல்லாத பாவிகள் உய்ந்திட. அவனுடைய திருவடி தாமரைகளை பற்றி நினைக்காத பக்தி இல்லாத பாவிகளும் உயிர் உய்ந்து போகும்படியாக, அவர்களும் உஜ்ஜீவிக்கும்படியாக. புரியுதா? இதான் அர்த்தம். பாதமாமலர் சூடும் பத்தி இல்லாத பாவிகள் உய்ந்திட தீதில் நன்னெறி காட்டி எங்கும் திரிந்து. தீதில் தீதில்லாத நன்னெறியை காட்டி, அவர்கள் வெறும் காட்டுறது மாத்திரம் இல்லை, அவர்கள் முன்னாடி அவர்கள் என்னென்ன செய்யறதோ செய்து காண்பித்து பிராக்டிக்கலா, புரிஞ்சுதா? சும்மா தானும் அனுஷ்டித்து, வெறும் வார்த்தைகள் மாத்திரம் அல்ல, என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வது மட்டுமல்ல, அவர்கள் முன் செய்து காண்பித்து அவர்களை எல்லாம் அரங்கன் எம்மானுக்கே காதல் செய்தொண்டர்க்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என்றெஞ்சே. என்னதான் தீதில் நன்னெறி காட்டி எங்கும் திரிந்து அந்த பாவிகளும் உய்ந்து போகும்படியாக அவர்களுக்கு நல்வழியை காட்டினார்கள். அவர்கள் யாரு? அரங்கன் எம் அம்மானு எம்மானுக்கே காதல் செய்தொண்டர்க்கு, என்னுடைய எம்மானான ஸ்ரீரங்கத்து பெருமாளுக்கு பக்தி செய்கின்ற தொண்டர்களுக்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சே, என்னுடைய என்னுடைய என் நெஞ்சு எப்பொழுதும் அவர்களிடம் அன்பு காட்டும். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. சேர்ந்து படிக்கலாமா? ஆதி அந்தம் அனந்தம் அற்புதமான வானவர் தம்பிரான் பாதமாமலர் சூடும் பத்தி இல்லாத பாவிகள் உய்ந்திட தீதில் நன்னெறி காட்டி எங்கும் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே காதல் செய்தொண்டர்க்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என்றெஞ்சே. காரினம் புரைமேனி நற்கதிர் முத்தவெண்ணகை செய்யவாய் ஆரமார்வன் அரங்கன் என்னும் அரும்பெரும் சுடர் ஒன்றினை சேரும் நெஞ்சினராகி சேர்ந்து கசிந்து கிழிந்த கண்ணீர்களாய் வார நிற்பவர் தாளினைக்கு ஒரு வாரமாகும் என் நெஞ்சமே. கார் இனம் பொறை மேனி, கார் இனம் பொறை மேனி, இனம் காரணம் இப்பொழுதுதான் நல்ல மழையை தடக்கூடியன்னு அர்த்தம் முடியும். அப்படியாக இருக்கின்ற மேனியை, அப்படியாக இருக்கின்ற ஒரு மேகத்தை போன்ற மேனியை உடையவன், அதான் அர்த்தம். கார் இனம் பொறை மேனி நற்கதிர் முத்த வெண்டகை, நன்றாக உண்டாகின முத்துகளை போன்ற வெண்மையான சிரிப்பை உடையவன் சுவாமி. அத நற்கதிர் முத்த வெண்ணகை செய்யவாய் சிவந்தவாய் ஆரமார்பன், மார்புல மாலையெல்லாம் போட்டுட்டு இருக்கான். அரங்கன் என்னும் அப்பெரும் சுடர் ஒன்றினை, புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்படியாக இருக்கும் அரங்கன் என்னும் அப்பெரிய ஒளியினை, அவ்வளவுதான் சேர்ந்து படிக்கிறேன். கார் இனம் புரைமேனி நற்கதிர் முத்த வெண்ணகை செய்யவாய் ஆரமார்வன் அரங்கன் என்னும் அரும்பெரும் சுடர் ஒன்றினை சேரும் நெஞ்சினராகி சேர்ந்து கசிந்து கிழிந்த கண்ணீர்களாய். அப்படிப்பட்ட ஸ்ரீரங்கத்து பெருமாளை சேருகின்ற நெஞ்சினராகி அவரோடு இணைய வேண்டும் என்கிற மனத்தோடு வருகிறார்கள். அவங்களை சேர்ந்து ஒன்றாக வருகிறார்கள். கசிந்து இழிந்த கண்ணீர்களாய், அவர்கள் ஆனந்த கண்ணீர் வருது, அதெல்லாம் தான் இப்படி சொல்றாரு இவர். இசிந்து இழிந்த கண்ணீர்களாய் வார நிற்பவர், இப்படி கண்ணீர் கொட்டும்படியாக வந்து நிற்கிறார்கள். வார நிற்பவர் கண்ணீர்களாய் வார நிற்பவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அது ஒரு ஒரு மழை மாதிரி கண்ணீர்கள் வந்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சேரும் நெஞ்சினராகி சேர்ந்து கசிந்து இழிந்த கண்ணீர்களாய் வார நிற்பவர் தாளினைக்கு, அப்படியா நிற்பவர்களுடைய திருவடிக்கு ஒரு வாரமாகும் என் நெஞ்சே. உருவான அவர்கள் பட்சம் நிற்கும், அவர்களிடம் பாரபட்சம் காட்டுவேன், அவர்களிடம் ஒரு விசேஷ அன்போடு இருப்பேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வேற ஒண்ணும் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? கார்கினம் புரைமேனி நற்கதிர் முத்தவெண்ணகை செய்யவாய் ஆரமார்வன் அரங்கன் என்னும் அரும்பெரும் சுடர் ஒன்றினை சேரும் நெஞ்சினராகி சேர்ந்து கசிந்து கிழிந்த கண்ணீர்களாய் வார நிற்பவர் தாளினைக்கு ஒரு வாரமாகும் என் நெஞ்சமே. அடுத்த பாசுரம். மாலையுற்ற கடல் கிடந்தவன் பண்டுகிண்டு நறுந்துழாய் மாலை உற்ற வரை பெருந்திருமார்வனை மலர்கண்ணனை மாலை குற்று எழுந்து ஆடிப்பாடித் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே மாலை உற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு மாலையுற்றது என் நெஞ்சமே. நிறைய மாலை வந்திருக்கு இந்த பாசுரத்துல. மாலை உற்ற கடல் கிடந்தவன், மாலை உற்றன்னா பெருமாளோடு சேர்ந்து இருக்கிறதுனால பெருமாளை போலயே நிறத்தை முடி நிறத்தை உடையதாக இருக்கிறதாம் கடல். அதான் மாலை உற்ற, மாலை ஒத்த, மாலை போன்ற திருமாலை போலவே நிறம் இருக்கிற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மாலை உற்ற கடல் கிடந்தவன், அப்படி திருமால் மாதிரி இருக்கிற கடல், கடல்ல படுத்துட்டு இருக்கார் சுவாமி. வண்டு கிண்டு நறுந்துழாய், வண்டுகள் நிறைந்த நல்ல துளசி மாலையை மாலையுற்ற அவன் அந்த துளசியா துளசி மாலை துளசி மாலை அணிந்திருக்கிற, மாலை இருக்கிற, இந்த இடத்துல மாலை உற்றன்னா அந்த மாலை இருக்கிற வரை பெறும் திருமார்பனை, மலை போன்ற பெரிய மார்பினை உடையவன். அதான் அர்த்தம். மலர்கண்ணனை, தாமரை போன்ற கண்களை உடையவன். இதுவரையிலும் அர்த்தம் புரியுது. மாலை உற்ற கடல் கிடந்தவன் பண்டு கிண்டு நறுந்துழாய் மாலையுற்ற வரை பெரும் திருமார்பனை மலர்கண்ணனை மாலை குற்று எழுந்து ஆடிப்பாடித் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே. அப்படிப்பட்டவன் மேல மாலையுற்று ஆசைப்பட்டு, மாலையுற்று ஆசைப்பட்டுன்னு சாதாரண புரிஞ்சுக்கோங்க. அவன் மேல் பக்தி கொண்டு எழுந்து ஆடி, அதனால அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். எழுந்து ஆடி பாடி திரிந்து அரங்கன் அம்மானுக்கு, அரங்கன் எம்மானுக்கே மாலையுற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு. இதுல மாலை உற்றிடம் வியாமோகம், அதனால ஒரு பைத்தியார்த்தனம் வந்துடுறது அவளுக்கு. அதான் மாலை உற்றிடும், ஒரு மயக்கம் உண்டாக உண்டாகிவிட்டது அவர்களிடம். முதல்ல பக்தி வந்தது, பெருமாள்கிட்ட வந்து சேவிச்ச அப்புறம் அவன் மேல ஒரு மயக்கமே வந்துடுத்து. அதான் மாலை ஊற்றிடம் தொண்டர் வாழ்வுக்கு. மாலை ஊற்றது என்னுடைய வாழ்வு, என்னுடைய நெஞ்சு என்ன ஆயிடுது, அப்படி மயங்கி இருக்கிறவரிடம் நான் மயங்கி இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும்.
திருப்பி படிக்கிறேன். மாலையுற்று எழுந்து ஆடிப்பாடி திரிந்து அரங்கன் அம்மா எம்மானுக்கே மாலை உற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு மாலையுற்றது என்றெஞ்சமே. சேர்ந்து படிக்கலாமா? மாலையுற்ற கடல் கிடந்தவன் வண்டுகிண்டு நறுந்துழாய் மாலையுற்ற வரைப்பெருந் திருமார்பனை மலர்கண்ணனை மாலையுற்று எழுந்து ஆடிப்பாடித் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே மாலையுற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு மாலை உற்றது என் நெஞ்சமே. மாலை உற்றிடும் தொண்டர்க்கு இல்லை, மாலை உற்றும் தொண்டர் வாழ்வுக்கு அர்த்தம் முடியுமா? அவர்கள் வாழ்கின்ற முறைக்கும் நான் மயக்கத்தில் இருக்கிறேன் அர்த்தம். அடுத்த பாசுரம். மொய்த்து கண்பனி சோர மெய்கள் சிலிர்ப்ப ஏங்கி கிளைத்து நின்று எய்த்து கும்பிடு நடம் நட்டமிட்டு எழுந்து ஆடிப்பாடி இறைஞ்சி என் அத்தன் அச்சன் அரங்கனுக்கு அடியார்களாகி அவனுக்கே பித்தராம் அவர் பித்தரல்லர்கள் மற்றையார் முற்றும் பித்தரே. கண் மொய் மொய்த்து கண்பனி சோர, கண்பனினா கண்ணநீர், மொய்த்து சோர, மொய்த்து சோர நிறைய கூடி ஒரு நிறைய ஜாஸ்தியா போய் கொட்டுறது. கண்பனி மொய்த்து சோர, மொய்த்து சோர அப்படின்னு போட்டுக்கோங்க. மொய்த்து கண்பனி சோர மெய்கள் சிரிப்ப, உடம்பெல்லாம் ஆடுறது, ஏங்கி கிளைத்து நின்று பெருமாள் எப்ப பார்க்க போறோம் அப்படின்னு ஏக்கத்துல இழைத்து நிற்கிறார்கள். ஏய்த்து கும்பிடு நட்டமிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம கை ஊப்பி கொண்டு நடனம் ஆடுகிறார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. எழுந்து ஆடி பாடி இறைஞ்சி, எல்லாத்துலயும் ஆடுறது பாடுறது இருக்கு, எல்லாத்துலயும் நடனம் இருக்கிறது, எல்லாத்துலயும் தொழுது இருக்கு. இப்படி மொத்தமா என்னென்னலாம் பண்ண முடியுமோ அவ பண்றான், வேற ஒண்ணும் இல்லை. மொய்த்து கண்பனி தோற மெய்கள் சிலிர்ப்ப ஏங்கி இழைத்து நின்று எய்த்து கும்பிடு நட்டமிட்டு எழுந்து ஆடிப்பாடி இறைஞ்சி. சாதாரணமா கண்ணில் பார்க்கிற போது பைத்தியக்காரா மாதிரி தோன்றுகிறார்கள். அப்படி அதான் அர்த்தம். என் அச்சன் அச்சன் அரங்கனுக்கு அடியார்களாகி, என்னுடைய அத்தன் என்னுடைய அப்பா, அச்சன் என்னுடைய சுவாமி, அப்படிப்பட்ட அரங்கனுக்கு அடியார்களாகி அவனுக்கே பித்தராம் அவர் பித்தரல்லர்கள். அவனுக்கே அவர்கள் பைத்தியம் பிடித்தாற் போல் மோகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பித்தர்கள் அல்ல, மற்ற யார் முற்றும் பித்தரே. இந்த உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் தான் மற்றவர்கள் தான் பித்தர்கள், அவர்கள் பித்தர் அல்ல அப்படின்னு புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கண்டுபிடிக்கலாமா? மொய்த்து கண்பனி தூர மெய்கள் சிலிர்ப்ப ஏங்கி இளைத்து நின்று எய்த்து கும்பிடு நட்டமிட்டு எழுந்து ஆடிப்பாடி இறைஞ்சி என் அத்தன் அச்சன் அரங்கனுக்கு அடியார்களாகி அவனுக்கே பித்தராம் அவர் பித்தர் அல்லர்கள் மற்றையார் முற்றும் பித்தரே. மற்றையார் பித்தரே இல்லை, மற்றையார் முற்றும் பித்தரே, முழுமையான பைத்தியக்காரர்கள் அப்படின்னு முடிக்கிறார். அடுத்த பாசுரம். அல்லி மாமலர் மங்கைநாதன் அரங்கன் மெய்யடியார்கள் தம் எல்லையில் அடிமை தீரத்தினில் என்று மேவு மனத்தனாம் கொல்லிகாவலன் குடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் இன்தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் ஆவரே. வள்ளி மாமலர் மங்கைநாதன், தாமரை மலரில் இருக்கும் லக்ஷ்மியினுடைய நாதன் அரங்கன், புரியுது. மெய்யடியார்கள் தம் எல்லையில் அடிமைத்திறத்தினில் என்று மேவு மனத்தனாம். அப்படிப்பட்ட ஸ்ரீரங்கத்து பெருமாளுடைய அடியார்களுடைய எல்லை இல்லாத கைங்கரிய திறனில், கைங்கரியம்லாம் சொன்னா பண்றாங்க, கைங்கரியம் செய்கின்ற விஷயங்களில் எப்பொழுதும் ஆசைப்படுகின்ற மனத்தை உடையவராய் இருக்கிறார் குலசேகர ஆழ்வார். அதான் அர்த்தம் முதல் ரெண்டு லைனுக்கும். திருப்பி படிக்கிறேன். அல்லி மாமலர் மங்கைநாதன் அரங்கன் மெய்யடியார்கள் தம் எல்லையில் அடிமைத்திறத்தினில் என்று மேவு மனத்தனாம் கொல்லிகாவலன் குடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன். ஒரே அர்த்தம் குலசேகர ஆழ்வார். இந்த இதெல்லாம் திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்கும். இந்த ஃப்ரேஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. கொல்லிகாவலன் குடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் இந்தமிழ் மாலை, அழகான இனிய தமிழில் செய்யப்பட்ட இந்த மாலை. சொல்லு சொல்லுல சொல் சொல் இந்தமிழ் மாலை, சொல்லின் இந்தமிழ் மாலை. இருக்கிற சொல்லெல்லாம் சொற்களிலெல்லாம் இனிமையானது தமிழ் சொற்கள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சொல்லின் இந்தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் ஆவரே, தொண்டர்களுக்கு தொண்டர்கள் ஆவார்கள் அப்படின்னு முடிக்கிறேன். சேர்ந்து முடிக்கலாமா? பள்ளி மாமலர் மங்கைநாதன் அரங்கன் மெய்யடியார்கள் தம் எல்லையில் அடிமை திறத்தினில் என்று மேவு மனத்தனாம் கொல்லை காவலன் குடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் இந்தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் ஆவரே. குலசேகராழ்வார் திருவடிகளே சரணம்.